Hello friends, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம எது பார்க்க போகிறோம்னா, Bigg Boss season 4 runner மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அல்டிமேட்டோட டைட்டில் வின்னரான பாலா திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டாரா, சிவானியோட கல்யாணம் பண்ணிட்டாரா, பொண்ணு யார், எதுக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணாரு, அதுக்குள்ளே காரணம் என்ன, ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லவே இல்லையே. இப்போ இந்த நியூஸ் தான் சோசியல் மீடியா ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக பாலா பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சி, அது 1 மந்த்துக்கு முன்னாடியே ஆயிடுச்சு, அதை யாரையும் சொல்லலை அப்படி பற்றி ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு வெட்டிங் பிக்சர்ஸ்லாம் எடுத்து சோசியல் மீடியா அப்லோட் பண்ணி பொண்ணு யாருன்னு ஹைட் பண்ணி போட்டிருந்தாரு. ஆனால் ஃபேன்ஸ் சொல்கிறாங்க இந்த பொண்ணு யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒருத்தவங்க பிக்சரை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் 4ல் பாலா சிவானி தான் பெஸ்ட்டு பேராக இருந்தாங்க. அது போல் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா சிவானி தான் அவங்க மேரேஜ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஃபேக் நியூஸ் தான், சிவானிலாம் இல்லை. ஏற்கனவே பாலா சொல்லிட்டாரு, நாங்களாம் ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா பாலா சிவானியோட ஒவ்வொரு பர்த்டேக்கும் அவங்க வீட்டுக்கு போய் செலிப்ரேட் பண்ணுவாங்க, கேக் வெட்டி, அப்படிலாம் திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஆனால் மக்கள்கிட்ட எல்லாம் தப்பாக தான் ப்ரொடக்டட் ஆகுது. இல்லாமல் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வெட்டிங் ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா 1 மந்த்துக்கு அப்புறம் ஏன் கழிச்சு ஏன் சொல்கிறாரு பாலா, 1 மந்த்து கழிச்சு சொல்கிறாங்கன்னா இது ஒரு ப்ராங்காக இருக்கலாம். பிக் பாஸில் ப்ராங்க் பண்ணிட்டு இருந்தார், இப்போ இது ஒரு மக்களை ஏமாற்றுற மாதிரி ஒரு ப்ராங்காக இருக்கலாம். ஐஸ்வர்யா மேனம் கூட ஒரு வெட்டிங் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் சோசியல் மீடியா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பொண்ணு வந்து ஐஸ்வர்யா மேனம் தான், பாலாவுக்கும் ஐஸ்வர்யா மேனனுக்கும் மேரேஜ் ஆயிருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐஸ்வர்யா மேனம் பார்த்தீங்கன்னா அவங்களும் நிறைய ப்ரொமோஷன்ஸ் நிறைய மூவிலாம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாலாவும் நிறைய மூவிலாம் போயிட்டுருக்காரு. அது மாதிரி இது ஒரு ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம், ஒரு ஆடாக கூட இருக்கலாம், அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா மேனம் பார்த்தீங்கன்னா கேரளாவாக இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டில் தான் பிறந்தாங்க, ஈரோட்டில் தான் அவங்க ஸ்டடீஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணாங்க. கைஸ், நிறைய பேர் சிவானி தான் பொண்ணுங்கிறாங்க, சில பேர் வெட்டிங் ப்ரொமோஷன்ஸு ஆட்ஸு அந்த மாதிரி சொல்கிறாங்க. நிறைய ஃபேக் நியூஸ்லாம் நிறைய பரவுது. கன்ஃபார்ம் நியூஸாக கிடைக்கல, கிடைச்சோன்னே நான் மறக்காம அப்லோட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இப்போதைக்கு ஐஸ்வர்யா மேனம் தான் பொண்ணு அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் என்னன்னு. ஆனால் ஏன் தெரில, பாலா மேரேஜ் பண்ணி 1 மந்த் கழிச்சு சொல்கிறாங்க, இது ஃபேக் நியூஸாக கூட இருக்கலாம் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அது என்னென்னு கன்ஃபார்ம் கிடச்சா மறக்காம அப்லோட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.